கோவை குருடம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த திமுக பாராளுமன்ற வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பழனிக்கவுண்டம்புதூர் பகுதியில் ஜமாப் அடித்து பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். கோவை பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். அவர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருடம்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பழனிக்கவுண்டம்புதூர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டு பிரச்சாரத்தை தொடங்கிய கணபதி ராஜ்குமார் அங்கு ஜமாப் அடித்துக் கொண்டிருந்த இளைஞர்களிடம் ஜமாபை வாங்கி அடித்து வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து அருணா நகர், VSK நகர், தொப்பம்பட்டி, கதிர்நாயக்கன்பாளையம், நேரு காலனி, ஜங்கமநாயக்கன்பாளையம், தொப்பம்பட்டி பிரிவு, வடமதுரை உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் வாக்கு சேகரிக்க சென்ற இடங்களில் கணபதி ராஜ்குமாருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாலைகள் அணிவித்தும் தொப்பம்பட்டி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் வரிசையாக நின்று மலர்கள் தூவியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தின் போது மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி, ஒன்றிய செயலாளர் கார்த்திக், முன்னாள் குருடம்பாளையம் தலைவர் PV மணி மற்றும் திமுக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் தொண்டர்கள் திரளாக இருசக்கர வாகனம் மற்றும் கார்களில் உடன் சென்று வாக்கு சேகரித்தனர்.